செல்லங்களா, வீட்டில் தான் சாப்பாடு போடுறாங்களே, இங்கே என்னத்துக்கு வந்தீங்க ரோட்டு மேலே? ஆ சோம்பேறியா, ஏம்மா ஏன்டா வந்த? வீட்டில் தான் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டேன்ல, இங்கேயே வந்த? சோம்பேறியா சோம்பேறியா, இங்கே வரக்கூடாதுப்பா. ஏற்கனவே தேனுக்கு அடிபட்டதில்ல. வெள்ளம்மா வெள்ளம்மா, இங்கே வராதிங்க, கீழே இறங்கி போங்க. இங்கே வந்தால் அடிபடும், ரோட்டு மேலே வந்தால். என்ன இறங்கி போயிடுறீங்களா? ம், இதுக்கு தான் வரீங்க நீங்கள். தடவி கொடுத்தா போதும் உங்களுக்கு, சொர்க்கம் போல் உங்களுக்கு. மூணு பேருக்கு தடவி கொடுத்துக்கினே இருக்கணும். செல்லுங்களா சோம்பேறியா வெள்ளச்சிமா சோம்பேறி பேர் யாரு கூடயும் சேர மாட்டான். ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அவருக்கு ஃபேவரட்டு. மற்றவங்க யாரை பார்த்தாலும் ஓடிடுவார். அவ்வளோ பலம் பலம் அவருக்கு. கமலஹாசன் சொல்கிற போல் எல்லாத்துலேயும் பலம். இவ யாரையும் விட மாட்டான். யார் கொஞ்ச நாளும் கம்முன்னு இருப்பாள். ஆனால் ராத்திரி ஆனால் ஸ்பீக்கரில் கத்துற போல் ஒருத்தரையும் சேர்க்க மாட்டான் கடையாண்ட. இவ தான் காவல் கடைக்கு.